ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் எங்கள் வீட்டுக்காரவங்க கொஞ்சம் காயெலாம் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, அதை எடுத்து நம்ம கவரில் போட்டு வைக்கலான்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, நான் உட்காந்துருந்தேனா, சரி கவர் வெயிட்டாக இருந்துச்சு சொல்லிவிட்டு என் பொண்ணை வந்து கீழே கொட்டி விட சொன்னேன். எல்லாத்தையும் எடுத்து கொட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எடுத்து கொட்டிட்டா தனித்தனியாக பிரித்து கவரில் போட்டு வச்சா அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க நம்மளுக்கு வசதியாக இருக்கும்ல. அதனால் எல்லாத்தையும் கொட்டிடுச்சு. இந்த கூடையில் வந்து நான் எப்பயுமே கவர் தான் வச்சுருப்பேன். ஃபுல்லாக கவர் காய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரோம்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த கவர் ஃபுல்லாக இந்த கூடையில் வச்சுப்பேன். நம்மளுக்கு தேவையானப்போ எடுத்துக்கலாம். அங்கங்கே தூக்கி போட்டோன்னா வந்து நம்மளுக்கு நினச்ச நேரம் கிடைக்காதுல்ல. அதனால் இப்போ காய்கறி வைக்கிறதுக்கு வேறு எங்கேயாச்சும் வெளில போகணுன்னா கூட இதுலேருந்து கவர் எடுத்துக்கிருவேன். அப்புறம் எல்லாம் இன்றைக்கி கம்மியாக தான் காய் வாங்கிட்டு வந்தாங்க. ஏற்கனவே லேட் ஆகி போச்சா, அதனால் வீட்டில் எல்லா காயும் காலி. அதனால் தக்காளியும் இல்லை. நான் அதனால் தக்காளி, அந்த பீன்ஸு, இந்த வரி கத்திரிக்காய், அப்புறம் இஞ்சி இல்லை, அதை நான் ஒரு அரை அரை கிலோ வாங்கி வச்சுக்கிறது. ஏன்னா அப்பப்போ அரைச்சிக்கிறலாம்ல. அதனால் இவ்வளோ தான் இன்றைக்கி காய் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, நான் அதை கவரில் எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சுட்டேன். கட்டி வச்சிட்டோன்னா அப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து என் பொண்ணு ஸ்கூல்லேருந்து வந்து மீல் மேக்கர் 65 கேட்டுச்சு. ஆஃப் டே ஸ்கூலு, மத்தியானம் சாப்பிடவே இல்லை. சாயந்தரம் வந்து சோறு சாப்பிட சொன்னால் மீல் மேக்கர் 65 கேட்டுச்சா, சரின்னு சொல்லிட்டு அதை போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், போட்டாச்சு. பேப்பரில் போட்டோன்னா எண்ணெய்லாம் உறிஞ்சிரும்ல, அதனால. அப்புறமா இவங்க வந்து குளிக்க போயிட்டாங்க. சரி, குளிச்சுட்டு வந்துட்டாங்க. மீன் குழம்பு தான் சுட வச்சுக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு எப்பயுமே சூடாக சாப்பிட பிடிக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நேரம் கெட்ட நேரத்தில் லேட்டாக வர்றாங்களா, அதனால் குழம்புலாம் ஆறி போயிருதா, சோறு ஆறி தான் போயிருக்கு. அதனால் வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து இந்த மாதிரி குழம்ப மட்டும் சூடுபடுத்தி கொடுக்கறது நம்மளால் முடிஞ்சதை, வேறு என்ன பண்ணுறது. அப்புறமா சாப்பாடு போட்டேன் தட்டில். காலையில் வந்து கீரை கூட்டு வச்சேன் அது. அப்புறம் வந்து மத்தியானமே முட்டை ஆம்லேட் போட்டு வச்சிட்டேன் அது. அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சேன், அதை போய் கொடுத்துட்டேன். ஆனால் லெமன் சோறு இருக்குது, அது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க சாப்பிட மாட்டாங்க. அப்புறமா காயெல்லாம் கட் பண்ணி கட்டி வச்சுருந்தேன்ல, அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் கொண்டாந்து வச்சுட்டேன். பாருங்கள், ஃப்ரிட்ஜு காலியாக இருக்குது. ஒரு தூக்கில் கொஞ்சம் மாவு இருக்குது, அப்புறம் முட்டை பாக்ஸு, அவ்வளோதான். அப்புறம் இங்கே பாருங்கள், சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.